Purananuru padal. வெள்ளி நிலை பரிகோ! பாடியவர் மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் பெயர் தெரிந்திலது. கடுந்தேர் அவியனென ஒருவனை உடையேன் என்று குறித்தது கொண்டு அவனைப் பாடியதாகக் கொள்ளலும் பொருந்தும். திணை: பாடாண். துறை: கடைநிலை. ஒண்பொறிச் சேவல் எடுப்ப ஏற்றெழுந்து. தன்பணி உரைக்கும் புலராம் யாங்கர். நுண்கோல் சிறுகிணை சிலம்ப ஒற்றி. நெடுங்கடை நின்று பகடுபல வாழ்த்தித். தன்புகழ் ஏத்தின னாக ஊன்புலந்து. அருங்கடி வியன்நகர்க் குறுகல் வேண்டிக். கூம்புவிடு மென்பிணி அவிழ்த்த ஆம்பல். தேம்பாய் உள தம்கமழ் மடேர் உளப். பாம்பு உரி அன்ன வடிவின காம்பின். கழைபடு சொலியின் இழை அணி வாரா. கான்கெழு நாடன் நெடுந்தேர் அவியன் என ஒருவனை உடையேன் மன்னே யானே. அரான் எவன் பரிகோ வெள்ளியது நிலையே. என்னைக் காக்க அவியன் இருக்கும்போது பொழுது எங்கு முளைத்து எங்கு போனால் எனக்கென்ன என்கிறார் பெண்புலவர் நப்பசலையார். சேவல் குரல் என்னை எழுப்பியது. பனி கொட்டிக்கொண்டிருந்தது. என் கிணைப்பறையை முழக்கினேன். நுண்ணிய சிறிய கோலால் முழக்கினேன். அவியன் வாயிலுக்கு வெளியே நின்று கொண்டு முழக்கினேன். அவன் புகழைப் பாடினேன். அவியன் வந்தான். கற்பரசி மனைவி அவனை பின்புறம் தழுவிக்கொண்டே வந்தாள். அவள் நுண்ணிய அணிகலன் அணிந்திருந்தாள். தளரும் இடையும் அழகை வாங்கிக் கொண்டு சுழன்றிருக்கும் உந்தியையும் உடையவள். என் உடம்பே என்னோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தது. ஊன் புலந்து. கட்டுக்காவல் மிக்க தன் அகன்ற அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றான். அங்கே மலர்ந்த ஆம்பல் மணம் வீசிக் கொண்டிருந்தது. அவர்கள் எனக்கு புத்தாடை அணிவித்தனர். அது பாம்பு உரித்த தோல் போலவும் மூங்கிலில் உரிந்த தோல் போலவும் இருந்தது. அவர்கள் பேணிய முறைமையால் புதுப்பிறவி எடுத்துவிட்டேன். அதன் பிறகு பிறரை புகழ்ந்து பாடத் தெரியாதவள் ஆகிவிட்டேன். அவன் காட்டில் வெண்முக ஊக மறி ஊகம் குரங்கில் ஓர் இனம். மறி குட்டி தாய்ப்பாலை அருந்தி விட்டுத் துள்ளி விளையாடிக் கொண்டிருக்கும். யானை கன்றுகளுடன் மேயும். அவியன் தேரில் வரு செல்லும் வழக்கம் உடையவன். அவன் எனக்கு உதவ இருக்கும்போது வெள்ளிக் கதிரவன் எங்கே முளைத்து எங்கே போனால் எனக்கென்ன? பெண்புலவர் நப்பசலையார் அவியனின் வள்ளல் தன்மையை புகழ்ந்து பாடுகிறார். சேவல் கூவ பனியில் நடுங்கியபடி அவியனின் வாயிலில் கிணைப்பறை முழக்கி அவனைப் பாடினார்.
அவியன் மனைவியுடன் வந்து வரவேற்று புத்தாடை அளித்து உபசரித்தான். அவனின் உபசரிப்பால் புதுப்பிறவி எடுத்த நப்பசலையார், அவியன் இருக்கும்போது சூரியன் எங்கு உதித்தாலும் மறைந்தாலும் கவலையில்லை என்கிறார். அவியன் யானைகள், ஊகங்கள் நிறைந்த காடுகளை உடையவன், தேரில் செல்லும் பெருமை மிக்கவன் என்பதையும் குறிப்பிடுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.